வந்து வருவாங்க. என்னோட உறவுகள் மட்டும் தான் இருக்காங்க. நிறைய பேர் வர்றதில்ல, ஏன்னு தெரியல. என்னோட உறவுகளுமே நிறைய பேர் வர்றதில்ல. ரெட்மி ஏழை பங்கு எங்கல இருக்க? முக்கடை முக்காடை போட்டு தூங்கிட்டியா? தங்கச்சி வருகை எதிர்பார்த்து எதிர்பார்த்து. யாது முறை என்ன? முருகன் சகோதரர் இனிய வணக்கம். காந்தி தங்கம் சொல்லிருக்காங்க. ஹரி சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. வாங்க வேலுமுருகன் சகோதரரே வணக்கம். போங்க சகோ, சரியா live க்கு வரவே மாட்டேங்கிறீங்க. நான் கண்டிப்பா என்ன பார்க்கணும். 9:30 மணிக்குள்ள வந்துருங்க, சரியா? 9:30 மணிக்கு கண்டிப்பா நான் வந்துருவேன். ம். வேலுமுருகன் சகோ வணக்கம். Harini தேவதையின் பாச உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நலமா சாப்பிட்டீங்களா? காந்தி தங்கமா சொல்லிருக்காங்க. ஓகே ரெட்மிமா. அம்பை செல்வராஜ் சகோ, உங்களுக்கு டாலர் வேணுமா? என்னிடம் ஐயப்பன் டாலர் இருக்கு, இயேசு டாலர் இருக்கு, சரி முருகன் டாலர் இருக்கு. எது வேணும் சொல்லுங்க, அனுப்புறேன். சூப்பர் ராஜாமா. இருக்கே சிஸ்டர் சொல்லுங்க. சரி சங்கர் அண்ணா. சாம் அகிலன் சகோ யாது முறை யாருங்க சொல்லுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். ஏன் கேஎஸ்எம்மா கிளம்புறீங்களா? வாங்க ரவி சகோ வணக்கம். ரவி தோழரே ஹாய், நான் ரவிக்குமார். நீங்க ரொம்ப ரொம்ப நலமா? நீங்க ஒரு பெரிய பெரிய ஸ்மைல் பண்ணுங்க சரியா? கண்டிப்பா நான் எப்பவுமே சிரிச்சுட்டே தான் இருப்பேன். சிரிச்சுட்டே இருக்கணும்னு சொன்னதான் எனக்கு ஞாபகம் வருது. முத்து என்ன தெரியுமா சொன்னாங்க? தயவு செய்து சொல்றேன் மேடம், ஸ்மைல் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஃபேஸே ஸ்மைல் ஃபேஸாக தான் இருக்கு. இப்படி பண்ணாதீங்க, அந்த ரியாக்ஷனை கொண்டு வாங்க. சத்தியமா எனக்கு வரல, ப்ளீஸ் மேடம். அவரே ரொம்ப கெஞ்சி கேட்டா, கெஞ்சினா ரொம்பலாம் கெஞ்சி கேட்கல. ஃபர்ஸ்ட் ஒரு தடவை ரெண்டு தடவை பண்ணாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் தடவை சொல்லி கொடுத்ததுனால. அதுக்கப்புறம் என்ன மேடம் இப்படி பண்றீங்க அப்படின்ட்டாரு. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் எனக்கு ரொம்ப சையாயிட்டு. அப்புறமேட்டுக்கு அப்புறம் பண்ணி இது ஓகேவா தான் இருந்துச்சு, கண்டிப்பா சொல்றேன். காந்தி மகாலிங்கம் சகோதரி நான் நலம் சாப்பிட்டேன் முருகனை சொல்லியிருக்காங்க. சூப்பர் சாட் பண்ண வேணுமா வேணாம்னு சொல்லாதீங்க. சூப்பர் சாட் பண்ணா வேணாம்னு சொல்லாதீங்க. நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க ஹரணிமா. இந்த தமிழ் மண்ணில் மண் வாசனையில் பூத்த மலருக்கு இனி வரும் நாளெல்லாம் இனிய நாளாக அமையட்டும். இரு வணக்கம். கண்டிப்பா இதயம் சகோதரி, கண்டிப்பா. ஏன்னா நம்மளும் வந்துட்டு ஒரு ஒரு 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோங்கிறது நமக்கு தெரியும். அவங்க சூப்பர் சேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவங்களும் வந்து தொலை தூரத்துல தான் இருக்காங்க. ஆனா ரெண்டாவது நான் வந்து கேட்கவே வேணாம், என்னோட உறவுகள்ட்ட நான் கேட்கவே வேணாம். நான் live அந்த டைம் வந்துட்டாலே எனக்கு வந்து அவங்களே கொடுத்துருவாங்க எனக்கு. அதனால எனக்கு ரொம்ப பெருசா தெரியலன்னு நினைக்கிறேன். எனக்கு ஈஸியாக கிடைச்சிருது அது எல்லாமே நாராயண பகவானோட புண்ணியத்துல. எனக்கு கொடுக்கறத விட அவங்களுக்கு வந்து 100 மடங்கு கண்டிப்பா கடவுள் வந்து கொடுப்பாரு அவங்களுக்கு. எனக்கு சூப்பர் சாட் பண்ணவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு எனக்கு செலவு பண்ற எல்லா காசுமே அவங்களுக்கு 100 மடங்கா கடவுள் கொடுப்பாரு கண்டிப்பா. இதே பண்ணா வேணும்னு சொல்லாதீங்க.
ரொம்ப மனசு ஒரு மாதிரி இதா இருக்கும், கஷ்டமா இருக்கும் எனக்கு. நான் கேட்கவே ரொம்பவே கஷ்டம், கூச்சப்படுவேன், சங்கடப்படுவேன். அப்புறம் ஒரு சில பேரோட அறிவுரையினால கேட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரி வேணாம் கேட்க வேணாம்னு என்னோட மனசு சொல்லிச்சு. ஆனால் நான் கேட்கறது இல்லை, அவங்களே எனக்கு கொடுத்துருவாங்க. ஓகே ரெட்மிமா, நல்லா இருக்கீங்களா? மருமக்கமார்கள் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. வேல்முருகன் தோழர் நல்லா இருக்காங்க. சகோ சாப்பிட்டீங்களா செல்லம்மா? எங்க ஊரை தாண்டி தான் போகணும். அங்கிருந்து வரும்போதும் போகும்போதும். நான் எங்க போறேன்? ஓ ஆமால, நாளைக்கு திருச்சி போறேன்ல, உங்க ஊரை தாண்டி தான் போகணும். சரி நாளைக்கு அங்கிருந்து போயிட்டு அந்த முத்துப்படையார்பட்டியை போட்டோ எடுத்து இதுல போடுறேன், டிபியில் வைக்கிறேன். எப்படின்னா போஸ்ட் போடுறேன். ஏன் சிஸ்டர் புதுசா யாருமே வர மாட்டேங்கிறாங்களே? ஆமா சங்கரண்ணா. ரெட்மி வாங்க. சதீஷ் தோழரே வணக்கம். சதீஷ் தோழரே நல்லா இருக்கீங்களா? Harini வணக்கம். நீங்க நலமா இருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். live ரொம்ப மோசமா போனா அப்புறம் வரமாட்டாங்களா? அப்படிதான் போயிட்டு இருக்கு. 17 பேர் தான் தோழரே இருக்காங்க. ரமேஷ்குமார் சகோ வணக்கம். நாகராஜா சகோ எனக்கு முருகன் டாலர் அனுப்புங்க சொல்லியிருக்காங்க. முருகன் அண்ணா அப்படியா கேஎஸ் அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கா. முத்துமா யாதும் முறை யாருடைய சகோ வணக்கம். நான் நலம், நீங்க நலமா சொல்லியிருக்காங்க. ஆமா செல்லம்மா. வெள்ளை நிறம் கொண்டு, மலரின் வேகம் கொண்டு, அன்பின் கூர்மை கொண்டு, கழுகின் பார்வை கொண்டு, சிவனின் கோபம் கொண்டு, பார்வதியின் பாசம் கொண்டு, வேலுநாச்சியார் வீரம் கொண்டு பார்ப்பவர். சூப்பர் சூப்பர் அண்ணா. KS சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஹரிமா வேல்முருகன் சகோ வணக்கம். ரெட்மி வணக்கம் சகோதரி வாங்க. வணக்கம் ரவி சகோதரி வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எங்க 2 நாளாக எங்க போயிட்டீங்க? வேலுநாச்சியார் வீரம் கொண்டு பார்ப்பவர் நெஞ்சம் பதற, நேரலை வருபவர்கள் நெஞ்சம் குளிர, வலையொலி நேரலை வந்து மக்கள் புத்தியை தீட்டி பதிவுகளை படி.